Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாசன் முத்ரா தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம உடலை சுற்றி இருக்கிற ஒரு 4 விதமான லேயர்ஸ், இந்த 4 விதமான லேயர்ஸ் அப்புறம் நம்ம உடல், இதெல்லாத்தையுமே சேர்த்து கோசாஸ், மொத்தமாக பஞ்ச கோசாஸ் அப்படி சொல்லுவாங்க. இந்த 4 விதமான உடல் அமைப்புகளுமே நம்மளோட கண்களுக்கு வந்து தெரியாது. அது நம்ம பரு உடலை சுற்றி லேயர் லேயராக இருக்கும். அந்த லேயர்ஸ் பற்றி, அந்த பஞ்ச கோசஸ் பற்றி தைத்திரிய உபனிஷத் அப்படிங்கிற ஒரு நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த பஞ்ச கோஷங்கள் மூலமாக தான் நம்மளோட உடல்நிலை, மனநிலை, ஆன்மீகத்தில் நம்ம எந்த அளவுக்கு வந்து டெவலப் ஆகிருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம நாலேஜபிள் பர்சன்ஸ் எல்லாத்தையுமே நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். இந்த பஞ்ச கோஷங்கள் அதோட பெயர்கள் என்னென்ன, அது அந்த ஒவ்வொரு கோஷாஸும் எதால் கிரியேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதலாவதாக நம்மளோட எல்லாரோட கண்களுக்குமே தெரிகிற முதல் kosha என்ன அப்படின்னா நம்மளோட annamaya kosha அப்படி சொல்லுவாங்க. இது வந்து நம்ம கண்களுக்கு தெரிகிற இந்த பரு உடல். இது வந்து எலும்பு, சதை, நரம்பு, அப்புறம் ரத்தம், ரத்தத்தில் இருக்கிற அணுக்கள், அதுக்குள்ளே இருக்கிற இந்த டிஎன்ஏ, இதெல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணுறது என்ன அப்படின்னா இந்த annamaya kosha. இது பேர்லேயே வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, annamaya kosha. உணவால் வந்து டெவலப் ஆகக்கூடிய ஒரு சரீரம். அதற்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னா pranamaya kosha அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த pranamaya kosha நம்மளோட சுவாசம், நம்மளோட நாடிஸ், நான் உடலை சுற்றி 72,000 விதமான நாடிகள் வந்து உடலுக்குள்ளே ஓடுது. அதன் மூலமாக உற்பத்தி ஆகிற ஒரு உடல், இந்த உடலுக்கு வந்து pranamaya kosha அப்படின்னு பெயர். இந்த பிராணமய கோஷால தான் வந்து 5 விதமான பிராண வாயுக்களுமே வந்து இருக்குது. அதை பற்றி நாம் இதற்கு அடுத்து வர்ற காணொலிகள் எல்லாம் பார்க்கலாம். இதுக்கு அப்புறமா இருக்கிற kosha என்ன அப்படின்னா manomaya kosha. பேர்லேயே தெரிஞ்சிருக்கும், நம்மளோட மனசு வந்து ஒரு சரீரத்தை உருவாக்கியிருக்கும். அதற்கு அடுத்ததாக உள்ள லேயர் வந்து இந்த manomaya kosha. இது வந்து நம்மளோட மைண்ட் ஸ்டேட், இன்னும் சொல்லணும் அப்படின்னா எமோஷ்னல் பாடி அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் தான் நம்மளோட டெய்லி ஸ்டேட் ஆஃப் மைண்ட். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாடி லேயர் வந்து நம்ம பிராணமய கோஷாக்கு அடுத்து வந்து இருக்கும். அது பேர் வந்து manomaya kosha. நம்மளோட இன்பம், துன்பம், நம்மளோட சமநிலையான மனம், இதெல்லாத்தையுமே வந்து காட்டுறது என்ன அப்படின்னா இந்த manomaya kosha.
அதற்கு அடுத்ததாக என்ன அப்படின்னா விஞ்ஞானமய kosha. vijnanamaya kosha அப்படிங்கிறது என்னென்னா நம்மளோட புத்தி நிலை, நம்ம எந்த அளவுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் கிரகிச்சு வச்சுருக்கோம், அதன் மூலமாக நம்மளோட உடல் சுற்றி வந்து ஒரு சரீரம் வந்து கிரியேட் ஆகிருக்கும். அதற்கு பேர் வந்து vijnanamaya kosha, அறிந்து கொள்ளும் ஞானம். அதற்கு வந்து ஒரு தனி வந்து உடல் அமைப்பாக இருக்கிறதா அந்த நூலில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்ததா anandamaya kosha, மனித சக்திக்கு மீறிய ஒரு செயல்கள் வந்து நடக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த anandamaya kosha தான் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த anandamaya kosha தான் தெய்வங்களோட ஆசீர்வாதம், முன்னோர்களோட ஆசீர்வாதம், எய்தர் பிறர் கொடுக்குற நல்ல விதமான ஆசிகள், வரங்கள், அப்புறமா சாபங்கள் எல்லாத்தையுமே தாங்கினது இந்த kosha தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த 5 விதமான கோஷங்களையுமே நம்ம சரியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு விதமான கோஷாஸ்க்கும் ஒவ்வொரு விதமான பயிற்சி முறை வந்து இருக்குது. சரியான உணவு மூலமாக அன்னமய கோஷாவை பராமரிக்கலாம், கண்களுக்கு தெரிகிற உடல். சரியான சுவாச பயிற்சி மூலமாக நம்மளோட pranamaya koshaவை கரெக்டாக வந்து நம்மளால் பராமரிக்க முடியும். வழிகாட்டுதலை நம்ம ஃபாலோ பண்ணுறது மூலமாகவும் நம்மளோட நாலேஜ், நம்மளோட அறிவு வந்து மேலும் சிறந்து விளங்கி நம்மளோட அறிவு உடல் அந்த விஞ்ஞானமய கோஷத்தை நம்மளால் ரொம்ப நல்லா பராமரிக்க முடியும். கடைசியாக இறைவனை சரணடைதல், எல்லாம் வல்ல அந்த பரமாத்மாவை சரணடைறது மூலமாக, அவங்கள பற்றி படிக்கிறது மூலமாக, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரிலீஜனுக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடு முறைகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம செய்கிறது மூலமாக இந்த ஆனந்தமய kosha வந்து ரொம்ப வலுவாக மாற ஆரம்பிக்கும். இதுதான் பஞ்ச koshas அப்படின்னு நம்மளோட தைத்திரிய உபனிஷத் அப்படிங்கிற நூலில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான எக்ஸ்பிளனேஷன். இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 வருடங்களுக்கு முன்னாடி எழுதுனதா அந்த புத்தகத்திலே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இன்றைக்கி நாம் பஞ்ச கோஷங்கள் அது என்ன, அதை பற்றின மற்ற எல்லா விதமான தகவல்களும் என்ன அப்படிங்கிற முழு விவரத்தையுமே பார்த்தோம். நாளைக்கு இன்னொரு ஆசனாசன் முத்ராசோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.